சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஒருத்தருக்கு திருமணம் லேட் ஆகுது அப்படின்னா அதுக்கு செவ்வாய் கர்மா நீங்க சொல்லியிருக்கீங்க.
ம்
ஆனா செவ்வாய் கர்மா வந்து நமக்கு உத்தியோகத்திற்கும் காரணம், அவர்தான் கிரகம் சொல்லியிருக்கீங்க.
ஓகே.
இப்போ எந்த தொழில் செய்யறதால சில பேருக்கு லேட் மேரேஜ் நடக்குது, எந்த பரம்பரையில அது தொடருது, ஏன் செவ்வாய் கர்மா வருது?
எந்த தொழில் செய்யறா செய்யறாங்க, எந்த உத்தியோகத்துல எந்த துறையில வேலை பார்க்கறாங்க அப்படின்றத விட ஆஹ் நம்ம கையில் ஏற்ற அந்த உத்தியோகமோ துறையோ தொழிலோ அதுக்கு உண்மையா இருக்கணும்ல.
கண்டிப்பா.
ஆஹ் அதுக்கு உண்மையா இல்லாம இவங்க வந்து யாருக்கு யாரை வந்து நல்லா காய விடுறாங்களோ, யாருடைய வயித்தெரிச்சல் கொட்டிக்கிறாங்களோ, அப்ப அது சம்பந்தப்பட்ட ஆட்களுடைய கர்ம பதிவு உங்களுக்கு வரத்தானே செய்யும்.
ஆமா.
அப்போ ஆஹ் செவ்வாய் அப்படின்றது வந்து உங்களுக்கு திருமணத்துக்கு காரகத்துவமான கிரகம். சுக்கிரன் செவ்வாய் வந்து திருமணத்துக்கு காரகத்துவமான கிரகம். ஒரு குடும்பத்துல கல்யாணம் தள்ளி போகுது, இல்ல வந்து ரொம்ப லேட்டா கல்யாணம் பண்றாங்க, கல்யாணமே பண்ணாம இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா அங்க செவ்வாய் கர்மா இருக்கும். அதுக்கான ஃபார்முலாலாம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி நட்சத்திரம் அந்த குடும்பத்துல பரம்பரையில இருக்கும்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா இதை இது இப்போ நம்ம இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு குடும்பத்துல இந்த செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி நட்சத்திரத்தை கொண்ட நபர்கள் இருக்கிறாங்க. இப்ப அந்த குடும்பத்துல ஒருத்தர் வந்து ஆஹ் ஒரு நிர்வாகத்துறையில வேலை பார்க்குறாரு, பிபிஏ எம்பிஏ முடிச்சுட்டு ஹெச்ஆரா வேலை பார்க்குறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் இதை சொல்றேன்.
ஓகே.
செவ்வாய்க்கு காரகத்துவமான விஷயங்கள்லாம் என்னென்ன? வீடு, மனை, வாகனம், சொத்து, சுகம், property, asset, building construction, civil work, civil industry எல்லாம் செவ்வாய், மெக்கானிக்கல் துறை செவ்வாய்.
ஆமா.
இது இல்லாம செவ்வாய்க்கு ரொம்ப முக்கியமான இன்னொரு காரகத்துவம் இருக்குது. அது என்னன்னா ஜாப். முதல்ல உத்தியோகத்துக்கு கடவுளே செவ்வாய் தான். அப்போ அந்த உத்தியோகத்தை வழங்கும் வேலையில இருக்காங்கல்ல அந்த ஹெச்ஆர், வேலைக்கு ஆள் எடுக்கிற வேலை அதுதானே.
ஓகே.
ஒரு ஹெச்ஆருக்கு வந்து அடிப்படையாக இரண்டு கடமைகள் இருக்குது. என்ன கடமை இருக்குது? ஃபர்ஸ்ட் வந்து தன் தான் வேலை பார்க்குற நிறுவனத்துக்கு தகுந்த மாதிரி அதுல இருக்கக்கூடிய காலி பணியிடங்களுக்கு தகுந்த மாதிரி வேலையாட்களை தேர்வு செய்யணும். ஒண்ணு, தேர்வு செஞ்சு அவங்களுக்கு இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணணும். Step number two. Step number three, அதுக்கப்புறம் இன்டர்வியூக்கு எடுத்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு வந்து அட்டண்டன்ஸ் மெயின்டைன் பண்றதுல இருந்து அவங்களுக்கு சம்பளம் இன்கிரிமெண்ட் எல்லாம் மெயின்டைன் பண்றதுல இருந்து எல்லாமே ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டுடைய கையில தான் இருக்குது. அப்ப டோட்டலா வேலை ஆட்களை நிர்வகிக்கிற இடத்துல யார் இருக்கிறாங்க? ஹெச்ஆர் தான் இருக்கிறாங்க.
ஆமா.
கரெக்டுங்களா? இப்போ ஒருத்தர் ஹெச்ஆரா இருக்கிறாரு, அவருடைய குடும்பத்துல அவருக்கே கூட கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி நட்சத்திரத்துல பிறந்திருக்காருன்னு வச்சுங்க, அவர் ஹெச்ஆரா இருக்காரு. இல்லைன்னா அவருடைய குடும்பத்துல சுத்தி சுத்தி கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி நட்சத்திரம் அப்படியே செவ்வாய் கருவா தாண்டவமாடுது. அந்த குடும்பத்துல இருந்து இப்ப வந்து ஒருத்தர் ஹெச்ஆர் உட்கார்ந்துருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஹெச்ஆரா இருக்கிறதுனால மட்டும் அவருக்கு செவ்வாய் கர்மா நிவர்த்தி ஆகுமானா நிவர்த்தி ஆகாது. ஹெச்ஆரா நுழைஞ்சு அவர் நேர்மையோடு இருக்க வேண்டும் அல்லவா?
கரெக்ட்.
ஆமா.
இப்போ ஒரு ஹெச்ஆர் இருக்காங்க, யூஸ்வலா வந்து என்ன பண்ணணும், எத்தனை பணியிடங்கள் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி கேண்டிடேட்ஸ் செலக்ட் பண்ணணும். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு நூறு நூறு சீட்டு வேகன்சி இருக்குது அப்படின்னா நீங்க வந்து ஒரு ஆயிரம் பேர் கூட நீங்க செலக்ட் பண்ணலாம், அது பிரச்சனை கிடையாது. நிறைய ப்ரொஃபைல்ஸை நீங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வைக்கலாம். ஆனா இன்டர்வியூக்கு நீங்க வந்து அரேஞ்ச் பண்றாங்கல்ல, ஒரு டேட் டைம் சொல்லிட்டு இன்டர்வியூக்கு அரேஞ்ச் பண்றாங்க, அவங்களும் வர்றாங்க, வர்றவங்கள ஃப்ரெஷர்ஸ் இருப்பாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருப்பாங்க, அதெல்லாம் ஓகே. வந்து இன்டர்வியூ உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க இல்லையா, இன்டர்வியூ அட்டன் பண்றாங்க இல்லையா, அட்டன் பண்ணிட்டு அவங்க அதுக்கப்புறமா இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு அவங்க அதுக்கப்புறமா வந்து போனதுக்கு அப்புறமா இன்டர்வியூ சக்சஸ் ஆயிடுச்சு, நீங்க அடுத்த ஸ்டேஜுக்கு வாங்கன்னு செகண்ட் கால் உங்களுக்கு தருவாங்களா?
ஆமா.
ஹெச்ஆர்ஸ் வந்து தருவாங்க, ஓகேங்களா. மறுபடியும் ரெண்டாவது லெவல் டெக்னிக்கல் இன்டர்வியூவோ ஏதோ ஒரு இன்டர்வியூக்கு வந்துடுறாங்க, அதையும் அட்டன் பண்ணி முடிச்சிடுறாங்க. முடிச்சுட்டு இப்போ அவங்களுக்கு தெரியுது இவங்க வந்து நம்மளுடைய ஜாப் ரெக்குவயர்மெண்ட்டுக்கு, நம்மளுடைய காலி பணியிடத்துக்கு இவங்க தகுதியான ஆள்னு தெரியுது. ஒண்ணு தெரிஞ்சா என்ன பண்ணுவாங்க, வேலைக்கு செலக்ட் பண்ணிடுவாங்களா? ஓகே. அப்படி தகுதிக்கான ஆள் கிடையாது இவங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டா என்ன பண்ணுவாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஒண்ணு செலக்ட் பண்ணணும், இல்ல ரிஜெக்ட் பண்ணிடணும். இது ரெண்டு தானே ஒரு ஹெச்ஆர்னுடைய அடிப்படை கடமை.
ஆமா.
ஆனா அதை விட்டுட்டு நீங்க வந்து கேண்டிடேட்ஸை செலக்ட் பண்ணி வச்சிடுறாங்க. செலக்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஆஃபர் லெட்டர் இன்னைக்கு வரும், நாளைக்கு வரும், இன்னைக்கு வரும், நாளைக்கு வரும், இந்த வாரம் வந்துடும், இந்த அடுத்த டியூஸ்டே வந்துருச்சு, இப்படி சொல்லி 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 ஒரு வாரம், ஒரு மாசம், ரெண்டு மாசம், மூணு மாசம்னு இழுத்தடிச்சா அந்த ஹோல்டுலயே வச்சிருந்தா இது தர்மமா அதர்மமா? வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்கனாலாவது அட்லீஸ்ட் அந்த நபர் வந்து இன்னொரு கம்பெனிக்காச்சும் இது பண்ணிடுவாங்கல்ல.
ஆமா.
ஏன்னா ஏன்னு சொல்றேன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெஷர்ஸா வேலைக்கு தேடுறது அப்படின்றது வேற.
ஓகே.
படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு தேடுறவங்க வெயிட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி நிறைய கம்பெனி அட்டன் பண்ணுவாங்க, வெயிட் பண்ணுவாங்க அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஜாப்ல இல்ல அவங்க, ஓகேங்களா. அதனால ஃப்ரீ எப்ப கூப்பிட்டாலும் வர நிலைமையில இருப்பாங்க. இதே எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆளா இருந்தா அவங்க ஏற்கனவே இன்னொரு நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆமா.
சோ இவங்க கூப்பிடுற டைம் எல்லாம் டக்குன்னு அவங்களால வேலையை விட்டுவிட்டு வர முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம், திடீர்னு இப்ப அவங்க வேலை பார்த்துட்டே இருக்காங்கப்பா, இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டே இருக்காங்க. இவங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஒரு இன்டர்வியூ வச்சு ஒரு ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம் ஆயிடுச்சு. அவரும் தொடர்ந்து இவங்களை கான்டாக்ட் பண்ணிட்டே இருந்திருக்காரு, கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு, இவங்க ரிப்ளையே வரல. அவர் அந்த கம்பெனிலேயே தொடர்ந்து வேலை பார்த்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு இன்னைக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கு வந்து ஜாயின் பண்றீங்களா அப்படின்னு கேட்டா டக்குன்னு அவங்களால ரிலீவ் ஆக முடியுமா அந்த கம்பெனில இருந்து? ஆக முடியாது இல்லையா?
ஆமா.
இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸான இது உத்தியோகஸ்தர்கள் இருப்பாங்க, வேலை இல்லாத உத்தியோகஸ்தர்கள் இருப்பாங்க. ரெண்டு தரப்புலையுமே இந்த ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அளவுக்கு அதிகமாக ப்ரொஃபைல்ஸை எடுத்து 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 வச்சுட்டு சரின்னு சொல்லாம, வேலை உங்களுக்கு இருக்குன்னு சொல்லாம, இல்லைன்னு சொல்லாம ஹோல்டுல வச்சு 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 என்ன பண்ணுவாங்க அப்படின்னா செயற்கையா ஒரு நம்பிக்கை கொடுக்குறாங்களா, நமக்கு நம்மளை எப்படி கூப்பிட்டுருவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை மனசுக்குள்ள இருக்கும்ல.
ஆமா.
அப்படியே ஆவலோடு வரும்போது இல்ல அப்புறம் வாங்க, மறுபடியும் அப்படியே ஆவலோடு வரும்போது இல்ல அப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹோப் கொடுத்து ஹோப் கொடுத்து அந்த நம்பிக்கையை கொடுத்து கொடுத்து ஒவ்வொரு தடவை உடைக்கும் பொழுது எந்த அளவுக்கு மன வலிய அந்த இன்டர்வியூ அட்டன் பண்றவங்க அனுபவிப்பாங்க.
கண்டிப்பா.
கரெக்டுங்களா? அப்போ ஏற்கனவே வேலையில்லா திண்ட திண்டாட்டம், இருக்கிற வேலையில ப்ரெஷர், போதிய சம்பளம் இல்லைன்றதுனாலதான் நீங்க இன்டர்வியூன்னு சொல்லும் போது வராங்க, மதிச்சு வராங்க. அப்படி மதிச்சு வர்றவங்களை நீங்க நேர்மையாக இல்லாமல் இந்த மாதிரி இழுத்து இருட்டடிப்பு செய்யும் பொழுது இழுத்தடிப்பு செய்யும் பொழுது அப்படியே அவங்களுடைய செவ்வாய் கர்மா ஸ்ட்ரைட்டா உங்களுக்கு வந்து சேரும்.
ஓ! ஓகே.
உறிஞ்சறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுடைய உழைப்பை மட்டும் நீங்க உறிஞ்சல, அவங்களுடைய நேரத்தை நீங்க உறிஞ்சல, அவங்களுடைய உழைப்பை நீங்க வீணாக்கல. அதன் மூலியமாக அவங்க கிட்ட என்னென்னலாம் செவ்வாய் கர்மா இருக்குதோ அப்படியே அது உங்ககிட்ட வரும். ஏன்னா ஏற்கனவே நீங்க அந்த செவ்வாய் கர்மா கொண்ட பரம்பரையில தான் பிறந்திருக்கீங்க, கரெக்டா? இப்ப இதனுடைய தாக்கம் என்ன ஆகும்னா உங்களுடைய வேலையில் ரிஃப்ளெக்ட் ஆகும், உங்களோட உத்தியோகத்துல ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்படி உங்களோட உத்தியோகத்துல ரிஃப்ளெக்ட் ஆகல அப்படின்னா செவ்வாய் கர்மா வேற வேற விதத்துல ரிஃப்ளெக்ட் ஆகும். எப்படின்னா நீங்க வாங்கி போற ப்ராப்பர்ட்டியை உங்களால அனுபவிக்க முடியாம போயிடும். ப்ராப்பர்ட்டி செவ்வாய் தானே, ஓகேங்களா?
ஆமா.
நீங்க வரன் தேடிட்டு இருப்பீங்க, வரனே முடியாது. ஏன்னா நீங்க எத்தனை பேரை ஹோல்ல வச்சிருப்பீங்க?
கரெக்ட்.
கரெக்ட். இப்போ மேட்ரிமோனில நீங்க உங்க ப்ரொஃபைல பதிவு பண்ணி மாப்பிள்ளைங்களுக்கு அனுப்புவீங்க, பொண்ணுங்களுக்கு அனுப்புவீங்க. நீங்க ஆணா இருக்கும் பட்சத்துல பெண்களுக்கு அனுப்புவீங்க, பெண் வீட்டாருக்கு அனுப்புவீங்க. பெண்ணா இருக்கும் பட்சத்துல மாப்பிள்ளை வீட்டுக்கு வீட்டாருக்கு உங்களோட ப்ரொஃபைல டிஸ்பிளேல வைப்பீங்க, வெப்சைட்ஸ்ல பாப்பாங்க, செலக்ட் பண்ற மாதிரி செலக்ட் பண்ணுவாங்க. நீங்க அப்ரோச் பண்ணுவீங்க, ரெஸ்பாண்டே பண்ண மாட்டாங்க. ஒரு வரன் கிட்ட நீங்க போறீங்க, பெண் கேட்டு போறீங்க அல்லது மாப்பிள்ளை கேட்டு போறீங்க. ஒண்ணு பிடிச்சிருக்கு நாங்க சம்பந்தம் வச்சுக்கிறோம்னு சொல்லணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடணுமா? ரெண்டையுமே சொல்லாம உங்களை ஹோல்ல வைப்பாங்க. அப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும்? புரியுதுங்களா என்ன சொல்ல வரேன்ட்டு? நம்ம மத்தவங்க ஹோல்ல வைக்கிறோம்ல, அப்போ அதே விஷயம் நமக்கு நடந்தா எப்படி இருக்கும்? இப்ப இதனால என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, இவங்க எத்த எந்த அளவுக்கு இந்த நிர்வாகத்துறையில இருக்கக்கூடியவங்க வரக்கூடிய எம்ப்ளாயர்ஸை வச்சு செய்யறாங்களோ, எந்த அளவுக்கு மன வேதனைக்கு ஆளாக்குறாங்களோ, அந்த அளவுக்கு அவங்க கிட்ட இருக்கிற செவ்வாய் கர்மா உங்களுடைய அக்கௌண்ட்ல அதிகமாகிக்கிட்டே இருக்கும். அது உங்களை எந்த எல்லைக்கு வேணா டிஸ்டர்ப் பண்ணும், உங்களுடைய பர்சனல் லைஃபை பயங்கரமா டிஸ்டர்ப் பண்ணும். நான் பார்த்தேன் நிறைய நிர்வாகத்துறையில மேனேஜர், டிஎல், அதுல அதுக்கு மேல லெவல்ல அல்லது ஹெச்ஆர் லெவல்ல இருக்கக்கூடிய நிறைய ஆட்கள் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. உங்களுக்கே தெரியும் உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் இருக்குட்டு. ஆனா அப்படி இருந்தும் ஏன் திருமணம் தள்ளி போகுது, ஏன் வரன் முடியவில்லை? நாற்பது வயசு ஆயிட்டு நிறைய பேர் கல்யாணம் பண்ணாம இருக்கிறாங்க. நம்ம எவ்வளவு ஜாதகத்தை பார்த்திருக்கோமா?
ஆமா.
சோ இதுக்கு பின்னணியில இருக்கக்கூடிய கர்மாவனுடைய தாக்கம் அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான். சோ மத்தவங்களுடைய விஷயத்துல கை வைக்கும் பொழுது அவங்க நேர்மையா உண்மையா இருக்கும் பட்சத்துல அவங்க அனுபவிக்கிற ஒவ்வொரு வலியும் நமக்கு பதிவாக மாறும். சோ இதை நீங்க உணர்ந்தே ஆகணும். இது வெறும் செவ்வாய் கர்மாக்கு மட்டும் கிடையாது, எல்லா ஃபீல்ட்லயும் உண்டு. இப்போ ஒருத்தருக்கு புதன் கர்மா இருக்குமா?
ஓகே.
புதன் கர்மா இருக்கிறவர் ஒருத்தர் ஹெச்ஆர் இருக்கிறாரு அப்படின்னு வச்சுங்க. ஒரு வேளை அவரு வேலைக்கு சேர்ந்த எம்ப்ளாயர்ஸுக்கு அட்டண்டன்ஸை ஒழுங்கா மெயின்டைன் பண்ணல, லீவ் கேட்கும் போது நியாயமா லீவ் கேட்கும் போது லீவ் கொடுக்காம இருக்கிறாரு, இன்கிரிமெண்ட் போடும்போது சம்பள இன்கிரிமெண்ட் ஒழுங்கா போடாம இருக்கிறாரு. ஓகேங்களா?
ஓகே.
ரிலீவ் பண்ணும்போது ரிலீவிங் லெட்டர் வந்து ரெஜிஸ்டர் ஒழுங்கா அந்த மெயில் ஒழுங்கா போடாம இருக்கிறாரு. அதாவது இந்த பதிவேடுகள் இருக்குல்ல, ரெக்கார்டு, எம்ப்ளாயரோட ரெக்கார்டை ஒழுங்கா மெயின்டைன் பண்ணாம அவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த பதிவுகளை ஒழுங்கா கொடுக்காம ரிலீவிங் லெட்டரு, இது டாக்குமெண்ட்ஸ் அதெல்லாம் ஒழுங்கா அவருக்கு செட்டில் பண்ணாம, பிஎஃப் ஒழுங்கா செட்டில் பண்ணாம ரொம்ப இருட்டடிப்பு செய்யறாருன்னு வச்சுக்கோங்க.
ஓகே. ஓகே.
அப்ப அதெல்லாம் அந்த பதிவு டேட்டா எல்லாம் புதன் கர்மாவா?
ஆமா.
இவருக்கு ஏற்கனவே புதன் கர்மா இருக்கு, இவரே ரோகிணி உத்திரம் பூராட நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாரு, இவர் ஹெச்ஆர் இருக்கிறாரு. அப்ப என்ன ஆகும்? இருக்கிற புதன் கர்மா குறையுமா இல்ல ஜாஸ்தி ஆகுமா?
அதிகம் தான் ஆகும்.
ஆமா, நீங்க எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களோ பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கு எந்த கர்மா இருக்குதோ அந்த கர்மா சார்ந்து நீங்க தேடி போய் மத்தவங்களுக்கு உதவி செய்யுங்கன்னெல்லாம் இங்க நாங்க யாரும் சொல்லல. ஆனா அந்த கர்மா சம்பந்தப்பட்டு நேர்மையா நடக்கணும் இல்லம்மா.
கரெக்ட்.
நம்மளுடைய உத்தியோகம் இப்போ ரோகிணி உத்தர பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க அத்தனை பேரும் டீச்சரா தான் ஆகணும், ஆடிட்டரா தான் ஆகணும், பேங்கிங் ஃபீல்ட்ல தான் போகணும்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே ஒரே மாதிரி தொழில இல்ல.
ஆமா. ஆமா.
ஆனா இருக்கக்கூடிய தொழில்ல தான் வேலை பார்க்கிற அந்த நேச்சர்ல இயல்போட உண்மையா நேர்மையா இருக்கணும் அல்லவா?
கரெக்ட்.
சோ நீங்க என்ன தப்பு பண்றீங்களோ கரெக்டா அது சம்பந்தப்பட்ட பதிவு உங்களுக்கு இருக்கும், அது சம்பந்தப்பட்ட பாவத்தை தான் நீங்க சுமக்க போறீங்க, அது சம்பந்தப்பட்ட பாவத்தை தான் நீங்க ஏத்த போறீங்கன்னு அர்த்தம். அவ்வளவுதான் விஷயம். குரு கர்மா இருக்கா, அது சம்பந்தப்பட்ட தப்பு ஒண்ணு இல்ல. குரு கர்மா இருக்குது, நீங்க இப்ப ஹெச்ஆரா இருக்கிறீங்க, சிம்பிளா சொல்றேன், உங்க ஆபீஸ்ல வேலைக்கு வராங்க, பிரெக்னெ பிரெக்னெண்டா இருக்கிறாங்க. நிறைய பேர் பிரெக்னென்ட் லேடிஸ் ரொம்ப வருத்துவாங்க தெரியுங்களா ஆபீஸ.
ஆமா.
நீங்க ஹெச்ஆரா இருந்து மிருகசீரிஷம் ஹஸ்தம் விசா ஹஸ்தம் வந்து உத்தராயண நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு கர்ம பதிவு இருக்குன்னு அர்த்தம். உங்க உங்க ஆபீஸ்ல யாராச்சும் பிரெக்னென்ட் லேடிஸ் இல்ல புள்ள பெத்து பச்சை உடம்புக்காரியா இருக்காங்க பாருங்க, அவங்க லீவ் கேட்கறாங்க, இல்ல மெட்டர்னிட்டி லீவ் கேட்கறாங்க, இல்ல தனக்காக தன்னால முடியலன்னு ஏதாச்சும் ஹெல்ப் கேட்கறாங்கன்னா தயவு செஞ்சு உங்களால முடிஞ்ச சப்போர்ட்டை உங்களுக்கு கொடுங்க. அது இல்லாம ஓவர் டைம் அவங்கள ஒர்க் பண்ண வச்சு எந்த அளவுக்கு அவங்கள வருத்துறீங்களோ எழுதி வச்சுக்கோங்க, அந்த குரு கர்மா அப்படியே உங்களுக்கு உங்களால் கிரகிக்கப்படும். உங்களுடைய அடுத்தடுத்த தலைமுறைக்கு அது டிரான்ஸ்பர் ஆகும். உங்க உங்க குடும்பத்துல குழந்தை பிறக்கிற விஷயங்கள்லாம் டிலே ஆகும். நடக்குதா இல்லையா? சோ நம்ம நம்ம எந்த பதவியில வேணாலும் இருக்கலாம், நம்ம எந்த உத்தியோகத்துல வேணாலும் இருக்கலாம். நான் நிர்வாகம்ன்றது ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் வச்சு சொன்னேன். இப்போ எல்லா துறையிலுமே இந்த மாதிரி எட்டு கர்மா சேர்ந்தவங்களும் இருப்பாங்களா?
கண்டிப்பா இருப்பாங்க.
அப்போ அவங்க என்னென்ன குறிப்பிட்ட தப்பு செய்யறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய கர்ம பதிவினுடைய வீரியம் அதிகமாயிட்டு கொண்டே போகும்.
ஓகேங்க.
சோ இப்ப இந்த விஷயத்துலதான் ஒவ்வொருத்தரும் கவனத்தோடு இருக்க வேண்டும்.
இப்போ ஒருத்தர் அவங்கவுங்க கர்மாவை தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி யூஸ் பண்றதுக்கான கிளாஸ் நீங்க எடுக்கிறீங்களா?
ஆமாமா, இது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் கர்ம பதிவு இருக்கு. கர்ம பதிவு இல்லாம இங்க யாருமே பிறக்கல, ஒரு பிறவி இங்க உண்டாகாது.
ஆமா.
சரி, பிறந்துட்டோம் நம்ம. இந்த பிறவியில நம்ம வந்து எக்ஸ்ட்ராவா போயிட்டு கோவிலுக்கு போயிட்டு அன்னதானம் பண்றதோ இறை வழிபாடு பண்றதோ அதெல்லாம் வந்து எல்லாராலையும் முடியாது. ஓகேங்களா? பணம் படைத்தவர்களால் அது முடியும், யாகம் நடத்துறதோ இது பண்றதோ. சோ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஊக்குவிக்கிறது கிடையாது. ஆனா நம்மளுடைய வாழ்க்கையிலேயே நம்ம வாழ்ற விதத்திலேயே நேர்மையா வாழ்றதுன்னு ஒண்ணு இருக்குல்ல.
அதை எப்படி ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் எப்படி கடைபிடிக்கிறது, நம்மளுடைய பாதையை எப்படி தேர்ந்தெடுக்கிறது, படிப்பு, தொழில், உத்தியோகம், திருமணம், முதலீடு, இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்மளுடைய பாதையை சரியாக எப்படி தேர்வு செய்வது, ரெண்டாவது தர்ம நியாய பிரகாரம் எப்படி வாழ்றது அப்படின்ற அந்த நெறிமுறையை மரபணு ஜோதிடத்தின் வழியாக நம்ம விலாவரியா வகுப்பா எடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து சேர்றவங்களுக்கு இதுக்கு முன்னாடி நம்ம எடுத்த எல்லா கிளாஸஸ்னுடைய ரெக்கார்டட் வீடியோஸ் கிட்டத்தட்ட நூத்தி ஒரு வீடியோஸ். ஓகேங்களா? ஒரு ஒரு வீடியோவும் குறைஞ்சது ஒன்றரை ரெண்டு மணி நேரம் ஆரம்பிச்சு நாலு அஞ்சு மணி நேரம் வரைக்கும் இருக்கு டியூரேஷன். அது இல்லாம ஆயிரத்தி இருநூறு ஆடியோ பதிவுகள், அது அனைத்தையும் உள்ளடக்கிய ஒட்டுமொத்த பேக்கேஜும் வந்து வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிடைச்சிரும். அது இல்லாம இனிமே ஃபியூச்சர்ல நம்ம எடுக்க போற கிளாஸஸ், ஆடியோ கிளாஸஸா இருக்கட்டும், வீடியோ கிளாஸஸா இருக்கட்டும், அதனுடைய பதிவுகளும் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஃபீஸ் வந்து ஒன் டைம் ஃபீஸ் தான்.
கான்டாக்ட் பண்ற நம்பர்?
இதுக்காக அவங்க கான்டாக்ட் பண்ண வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் வந்து eight six zero eight zero triple seven eight one. மறுபடியும் சொல்றேன், eight six zero eight zero triple seven eight one. அந்த நம்பருக்கு இந்த மாதிரி கிளாஸ் படிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க, இந்த மாதிரி ரெக்கார்டட் வீடியோ கிளாஸஸ் வேணும், உங்களோட வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விருப்பம் தெரிவிச்சீங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் நாங்கள் தாராளமாக தரோம்.
ஓகேங்க சார், மிக்க நன்றிங்க சார்.
நன்றி.